சண்டைக்கு போவோம்.
எந்த படையை திரட்ட சொல்லுவீங்க?
ஆனைப்படை, குதிரைப்படை, ஒட்டகப்படை இதெல்லாம் என்ன ஆச்சு?
ஆ, இந்த படையெல்லாம் ஒரு நேரம் பலமா இருந்துச்சு.
ஆ,
ஆமா.
இப்போ நம்மகிட்ட எந்த படையும் கிடையாது.
மூணு படையும் இல்லைன்னா வேற எந்த படையா இருக்கு?
இல்லை.
இப்போ நம்மகிட்ட ரெண்டு படை இருக்கு.
என்ன என்ன?
ஆ.
ஒன்று சாப்பாட்டு படை,
சரி,
ஆமா.
அடுத்து ஒன்று மூட்டை படை.
சாப்பாட்டு படைக்கு அப்பவே நல்லா சாப்பிட்டாச்சு.
நல்லா சாப்பிட்டாச்சு.
மூட்டைப்படை இருந்தா மூட்டைப்படைக்கு தீயத்தான் வைக்கணும்.
அவன் தீ வச்சு கொளுத்தினாலும்
ஆ,
ஆ.
மேலே மேலே மூட்டை வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
அப்பமும் போக மாட்டுக்கு.
ஆ, போகாது.
ஆமா.
அப்படியா?
ஆமா.
மன்னா வல்லரக்கா, சண்டைக்கு போகணுமானால் நமக்கிட்ட இருக்கக்கூடிய படைகளுக்கானாது.
ஆ, வல்லரக்கா ஆ, காணாது.
ஒரு காலத்துல படையை பூரா ரொம்ப பிளமா இருந்துச்சு.
அப்படியே இப்போ ஸ்ட்ராங்காக இருந்துச்சு.
ஒரு வார்த்தை சொன்னா போதும் உடனே போய் அழைச்சிட்டு ஓடி வந்துருவாங்க.
ஆ ஆ வந்துடுவாங்க.
ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமைக்கு இந்த படையெல்லாம் இத்து போயிருக்கும் அண்ணா.
ஆ, மன்னா மன்னா.
ஆமா.
அதனால் நான் சொல்லுகின்ற வார்த்தையை கேளுங்க.
ஆ, கேளுங்க. என்ன என்ன
சண்டைக்கு தான் போனோமானா போனோமா, சண்டைக்கு போனோமானா சயனிகளும் நமக்கு இல்லை.
போனோமான போனோமான நமக்கு இல்லை.
மன்னா யுத்தத்துக்கு போனோமானா போனோமா, யுத்த படை நமக்கு இல்லையா.
போனோமான நமக்கு இல்லை.
மல்லுக்கு தான் போனோமானா
மானா போனோம்
போனோமான மான
ஐயா போனோமா, மல்லு படை நமக்கு இல்லை.
நமக்கு இல்லை.
அண்ணா மல்லு படை நமக்கு இல்லை.
நமக்கு இல்லை.
மல்லுக்கு போனோமானா போனோமானா ஏ போனோமானா மல்லு பாட நமக்கு இல்ல.
போட் போட்
ஆமையா மல்லு பாட நமக்கு இல்ல. ஏ
ஏ அதனாலே வல்லரக்கா அடியனோட வார்த்தைக்கே சண்டை வேண்டாம், சடவு வேண்டாம், சண்டைக்கும் போக வேண்டாம், அண்ணா ஈட்டி வேண்டாம், பால வேண்டாம், எடை சூரி வங்கி வேண்டாம், ஒத்தையில நீங்க நின்னு உலகத்தை ஆளவே.
ஏகாஹே ஏழே வேண்டாம் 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 வேண்டாம்
ஏ ஐயா வல்லரக்கா, ஒத்தையிலே நீங்க நின்று இந்த உலகத்தை ஆளணுமானா சண்டைக்கு போக சயனி இல்லை, யுத்தத்திற்கு போக யுத்த படை இல்லை.
ஏ மன்னா, ஆணுமானால் ஆ படம் கிடையாது.
எட்டாத மலையிலே எமயகிரி பருவதத்திலே சென்று இறைவனாகிய சிவபெருமானை மனதிலே எண்ணி நீங்கள் ஈராறு வருட காலங்களாக தவங்களை செய்து சற்று தாங்கள் பொறுமையாகவே இருந்து உங்களை பணிந்தவர்களை பாதுகாக்க எதிர்த்து நின்றவர்களை எல்லாம் எரிக்கத் தகுந்த தூண்டுவாமுனி வரங்களை வாங்கி தாங்களே இந்த உலகத்தை ஆளலாம் அல்லவா அப்படின்னு மந்திரி ஒரு யோசனையை சொன்னா.
ஆ சென்று சென்று ஆ எண்ணிக்கொண்டு ஆ செய்து செய்து ஆ இருந்து ஆ பாதுகாக்க ஆ வாங்கி அழகா ஆளலாம் அல்லவா ஆ சொன்னார்.
ஆ.
அரக்க அப்பந்தான் யோசித்து பார்த்தா, இந்த மந்திரி சொல்வது ஒரு விதத்துல நியாயம்தானே.
அப்பந்தான் ஆழமா யோசனை பண்ணி பார்க்கான். அவர் சொல்றது நியாயம் தானே
ஒருவர் நாமளை பார்த்து பயப்படணும்னு சொன்னா நம்ம கிட்ட அதுக்கு தகுந்த ஆயுதம் இருக்கணும், இல்லை திறமை இருக்கணும்.
அப்படின்னா ஆ திறமை இருக்கணும்.
எதுவுமே இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்க.
நம்மளை யாருமே மதிக்க மாட்டான். ஆ பயப்பட மாட்டாங்க.
அதனால் மந்திரியின் யோசையை அறிந்த வல்லரக்கல் ஆருணிய மனத்திலே ஆண்டவன் சிவனை எண்ணி அரும்பதும் தவங்களை செய்து ஐந்து விரலுக்கும் அக்கினி வரங்களை வாங்க வேணும் என்று அரக்கனானவன் தவம் இருக்க வருகிறான்.
ஆ வல்லரக்கன் ஆ எண்ணி எண்ணி ஆ செய்து ஆ வேண்டுமென்று ஆ எங்கே?